Tamil Voice வழங்கும் இனி எல்லாம் சுகமே, எல்லாம் சுகமே.
பெண்ணின் மனதை தொட வேண்டுமா? ஒரு பெண்ணை எப்படி கவருவது, என்ன செய்தால் பெண்கள் நம்மை விரும்புவார்கள், இவற்றை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமா? இதோ உங்களுக்காக. நீங்க மெனக்கெட்டு எதையும் செய்யாம இருக்கிறதை தான் விரும்புவாங்க. முதலில் மதிப்பாக பேசி பழகுங்கள். அவரின் அணுகுமுறை உங்களிடம் நல்ல விதமாக இருக்கும். எடுத்த உடனேயே கட்டின பொண்டாட்டியை கூப்பிடுற மாதிரி வாடி போடிலாம் பேசாதீங்க. நல்ல பழகுன பசங்களையே சில சமயம் வாடி போடின்னு பேச அனுமதிக்கிறதில்ல. அப்புறம் எப்படி அனுமதிக்கிறாங்க சில பேருக்குன்னு யோசிக்காதீங்க. அது ஃபேக் ஐடியாக்கும். செக்ஸ் ஆர்வத்தில் செக்ஸ் சம்பந்தப்பட்ட பக்கங்களில் இணைந்திருக்கும் பெண்கள் அனைவரும் நடத்தையில் சரியில்லாதவர்கள் என்ற மனநிலையிலிருந்து அணுகுவதை தவிருங்கள். ஏனெனில் நீங்கள் எதற்காக இங்கு வந்தீர்களோ அதற்காகவே அவர்களும் வந்திருக்கிறார்கள். உங்களோட விருப்பத்தை திணிக்கிற மாதிரியே பேசி புண்ணாக்காதீங்க. உங்களை மாதிரி அவங்க 24 மணி நேரமும் இந்த சிந்தனையில இருக்க மாட்டாங்க. அதுவும் இல்லாம பெண்களின் மனசு பலவிதமாக சிந்தித்து கொண்டிருக்கும். அவர்களின் மனநிலை, சம்மதம் இரண்டையும் அனுசரித்த பின் பேச்சை தொடர்வது நலம். இதையெல்லாம் விட முக்கியம், ஆண்கள் கம்பீரமாக சுயமாக சிந்திப்பதையே பெண்கள் விரும்புகிறார்கள். அவர்களுக்கு எப்படி செய்தால் பிடிக்கும், என்ன செய்தால் பிடிக்கும்னு கேள்வி மேல கேள்வி கேட்டு அவங்க உங்களை விரட்டி விடுறதுக்கு நீங்களே காரணமாயிடாதீங்க. முகநூல் கணக்கை வைத்தே ஒரு பெண்ணை கண்டுபிடிக்க முடியும். அதுபோன்றுதான் உங்களையும் அவர்கள் கண்டுபிடிப்பார்கள். எனவே பெண்களின் பெயர் முகவரியில் சுற்றி திரிவதை தவிர்த்திடுங்கள். மேலும் அவர்கள் எது செய்தாலும் ஓவர் சொல்லில் புகழ்ந்து தள்ளுவதை குறைத்துக் கொள்ளுங்கள். எதற்கு புகழ வேண்டுமோ அதற்கு புகழுங்கள். எதற்கு அறிவுரை கூற வேண்டுமோ அதற்கு அறிவுரை கூறுங்கள். இதையெல்லாம் விட ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், பப்ளிக் கமெண்ட்டுகளில் கேவலமாக பேசி திரியாதீர்கள். அது உங்களை பற்றிய எண்ணத்தை மேலும் கேவலமாக நினைக்க வைத்துவிடும். பல பேஜ்களில் இருந்து பெண்களின் பெயருடன் வரும் அத்தனை நிலை தகவலும் அந்த பக்கத்தின் உரிமையாளர் இடும் பதிவுகள்தான். பக்கத்தை பிரபலப்படுத்துவதற்காக செய்கிறார்கள். அதையும் நம்பி முட்டாள்தனமாக அங்கு ஜொல் விட்டு கொண்டு இருக்காதீர்கள். அடுத்தது, பகிரங்கமான விருப்ப பகிர்வுகளை உங்கள் பகுதியில் மேற்கொள்ளாதீர்கள். அதுவும் முழுவதும் உடையின்றி இருக்கும் படங்கள், காணொலி காட்சிகள் போன்றவற்றை உங்கள் பக்கத்தில் வராமல் தவிருங்கள். பின் உங்களின் லைக்ஸை லாக் செய்து வையுங்கள்.
அவர்களின் மனநிலையை நன்கு அறிந்த நண்பர்களிடம் மட்டும் உறவு கொள்வது போலான பேச்சுகளை பேசவே தொடங்குவார்கள். எடுத்ததுமே உறவில் ஈடுபடுவது போன்று பேசுபவர்கள் நிச்சயமாக பெண்களாக இருக்க வாய்ப்பு இல்லை என்றே நினைக்கிறேன். சொல்வது சரியானால் பின்பற்றுங்கள், இல்லையேல் உங்கள் இஷ்டம். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.